நாங்கள் தற்போது நிற்கின்ற இடமானது யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தொண்டமனாறு பகுதியில்.
இல்ல பெரிய மீனப்பா கருகாச்சினா வேற.
போத்தில விட வெளியில வருது. மீன் பிடிக்கால மாவில கூட வேணாம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தற்போது நிற்கின்ற இடமானது யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தொண்டமனாறு பகுதியில் அந்த செல்வச்சன்னதி ஆலயத்திற்கு செல்கின்ற பாதையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடத்துல மீனவர்கள் எல்லாம் வலைகளிலும் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு போத்தில மாவை போட்டு வித்தியாசமான முறைகளிலே மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஆரம்பத்திலே இன்னொரு காணொலி போட்டிருக்கிறோம், போத்தில மீன் பிடிக்கின்ற முறைகளை காட்டியிருக்கிறோம். அத்தோடு இன்றைய தினம் கூடுதலான மீனவர்கள் வலைகளை வீசி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொண்டமனாறு ஆலயத்துக்கு செல்கின்ற பாலமானது தண்ணீரானது திறந்து விடப்பட்டிருக்கிறது. அதனால் மீனவர்கள் அந்த வலைகளை எறிந்து மீனை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். தொடர்ச்சியாக அந்த காணொலியை சென்று பார்வையிடவும் பாருங்கள்.
எல்லாம் கிழிச்சு போட்டு என்ன சும்மா அது. அப்புறம் இது நீ இரவிரவா இருந்து
ரெண்டு இடத்துல எறிஞ்சிருக்கணும் பாருங்க, பிடிக்க விட.
காணும் இல்லை.
அங்கால சின்ன பிடிகள் மா போட்டு பிடிக்கணும் போத்தில்ல. இதில் பெரிய ஆக்கள் தண்ணி இந்த இது திறந்து இருக்குது பாருங்க. அந்த கதவு திறந்திருக்காம அதால் தண்ணி வந்து கொண்டு இருக்குது. அப்போ மீன் எல்லாம் கூட பிடிபடுதுன்னு சொல்லினேன். இதால் போய் இந்த தண்ணிகள் இதால் போய் அப்படி கடலுக்கு போகுது பாருங்க. கடலுக்கு போகிற பாதையெல்லாம் அவையில் வெளியே எறிஞ்சு பிடிச்சி கொண்டிருக்கிறேன். இதில் அண்ணே இந்த வெளியில் பாருங்க பெரிய மீனை பிடி இருக்கு. சிலாத்தி என்ன வேறு மீனும் அம்பிடுறதோ? இந்த மீன் இருக்கா காட்டுங்க. இங்கே பாருங்க பெரிய மீன் உண்டு அம்பிட்டு இருக்கு அண்ணிட்ட. ம் பெரிய மீன் உண்டு அம்பிட்டு இருக்கு.
என்ன பின்னே கலண்டு தொங்குது.
இப்போ எல்லாம் மா போட்டு பிடிக்கல என்ன என்ன
இது அங்கே பிடிக்கிறவங்க அங்கே போய் பாருங்க,
பிடிக்கணவன்?
நிற்கிறாங்க வந்து.
ஆ சே இப்போ அங்காளம் பிடிச்சிருக்கு பிடி.
அப்படியே கியூவில் நிற்கிறான். மாப்போடு இந்த இங்கே அப்படி இப்படி பிடிக்கலாம். அந்த இது என்ன அது பழுவோ.
அது பல்லு கடா தான் ரெண்டாவது ருசி இல்லை. அது
இதுகளை எப்படி இந்த மீன் அப்படி என்ன துசிக்கோ?
இது நல்ல ருசி.
ஆ பாருங்க மீன் என்னண்டு?
இதுவரை இப்போ ருசி, இப்போ ருசி போட பிறந்தால்
ஆ சுவை இல்லை.
ஆஹா ஒரு பூசி மனம்
ஆ இல்லை வெளியே ரோட்டால் போகிற வார எல்லாரும் மக்கள் எல்லாம் வந்து மீனை வாங்கி கொண்டிருக்கிறோம்.
நேரமே இல்லை. கந்தோருக்கு போய் வரும்.
எங்கே போகிற?
கந்தோருக்கு
ஏன் வந்து ஆ இந்த கல்லு
கல்லு கந்தோருக்கு.
பன்னெண்டு அஞ்சு.
இஞ்சால எல்லாம் பிடிச்சி கொண்டிருக்கிறோம் பாருங்க. ஆ அண்ணன் இறங்கி வாப்போம். இறங்கிட்ட பாருங்க. சும்மா வெளியில் காட்டுவோம். சில பார்த்தீங்கன்னா சொன்ன போல மீன் பிடிச்சிருக்கணும் பாருங்க.
வச்சு
ஆ பார்த்தோம் மீன்களை. இது என்ன ஜப்பான் அவங்க கிளாத்தியோ?
சுஷ்லாப். ம்
ஆ
ஜப்பான்.
கிளாத்தி மீனா பாருங்க. எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கணுமே. இப்போ என்ன கூட பிடிபடுதோ?
ஓ இப்போ சில அந்த கதை திறந்துருக்குல்ல, தண்ணி கடலுக்கு போகிறது
ஆ கதவு திறந்தபடியா.
திறந்துட்டு கொஞ்சம் இந்த சைஸ் இல்லாட்டி பெரிய சைஸும் பெரும் வேறு மீன்களும்
ஆ
இல்லை.
ஆனால் இப்போ போத்து இல்லை எல்லாம் பிடிச்சது இல்லை கொஞ்சம் காலம்.
இப்போ நான் பிடிச்சானே இப்போ கொஞ்சம் இந்த நீரோட்டம் இல்லை, ஓடக்குள்ளே போத்தல்
ஆ தண்ணி ஓடுதேனே பிடிக்கலானே. ஆ
நூற்றுக்கு முப்பது நாற்பது பிடிக்கிறாங்க, குறைஞ்சிருக்கு.
ஆ ஆ ஆ
நீ ஜனவரிக்கண்டா அதில் நல்லா பிடிக்கலாம்.
ஆ கூட பிடிக்கலாம் என்ன?
ம் அந்த போத்தல் நான் பிடிச்சினான் பெரிய பெரிய மீன்கள்.
ஆ ஆ பரவாயில்ல பிடிபாடு தானே.
ம்
ஆனால் போத்தில் போ எடுத்து போட்டோன்னா இல்லை கூட போய் பார்த்தேன் டிக்.
அதில் வந்து எடுத்து நீங்களே நீங்கள் அண்ணனே அதில் இருந்த நீங்களே கீழே
ஓ ஓ ஓ அதில் இருந்து எடுத்தேன்.
நான் பிடிச்சி கொண்டு அந்த வியாபாரம் செய்கிற அண்ணன் ஃபோட்டோ நீங்களே எடுத்து.
ஓ நீங்களும் இன்னொரு ஆள் வேணே. ஓ சரி அதை எடுக்கல.
ஆ இல்லை அது பிரச்சனை
ம் இது சும்மா பம்பலா போடுறானே என்ன எல்லாரும் பார்க்குற சும்மா என்ஜாய் பண்ணுறதானே.
இல்லை. ஆ பார்த்து இந்தியன் வீடியோ போடாட்டின்னு சொல்கிறதுக்கும் தெரியும்.
ஓ அது அந்த போத்தில் இந்தியாவிலாம் தான் முதல் அறிமுகமானதாமே என்ன?
இந்தியா மலையாளக்காரன் அதை செஞ்சிருக்கணும்.
ஆ
அதான் நினைக்கிறேன்.
ஆ
நீங்கள்
இதை எத்தனை மணி வரை நீங்கள் பிடிச்சோன்னு இருப்பீங்க?
அப்படியும் பின்னரம் இன்னும் கொஞ்ச நேரம் அறுவண்டா மதியம் போயிட்டு புற வாரது.
ஆ
இதை வந்து பிடிச்சதாரும் கொடுத்துட்டு வருவாங்களே.
சரி. இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீனாண்டு பாருங்கோ, குவியல் குவியலாக பிடிச்சிருக்கணும். அண்ணன் கொட்டுறாரு பாருங்க. சுலாத்தி என்ன சுலாப்பி
சுலாபி.
வந்து ஜிலேபி என்று போடுறாங்க.
சுலாப்பி என்ன.
அது கண்டு கிடக்கட்டும்.
அண்ணா என்ன மாதிரி மீன் பிடிபடுதோ?
மீனனை ஆறு இருத்தினால் கதவு இருத்தினா பிடிக்கும்.
ஆ வரும் மேலே.
ஏ பெரும் மீன். ஓ ஒன்று ரெண்டு வந்தோண்டே இருக்கு. இந்த அள்ளியல் அது எழுதல் கட்டி
ஆ
போதும் அரிஞ்சு வந்து
ஆ ஆ போத்தில் போத்தில் பிடிக்கிற நீங்களோ?
போத்தில்ல நான் பிடிக்கிறேன். போத்தில்ல பிடிக்கிறாங்க.
ஆ மா போட்டு பிடிக்கணும் வேணே.
ஓ
ஆ பிடி வாட்டியிருக்கேன் நான் உண்டு பெருசு உண்டு பிடி வாட்டி கீழே கல்லாக்கு பெருசு உண்டு பிடி வாட்டியிருக்கேன்.
இதுல கொஞ்சம் பெரிய மீன் வரும். கண் பெருசு வலை சின்ன கண்ணுகளுக்கு சின்ன
ஆ ஆ பெருசு எல்லாம் பெருசு தான் அப்படி இருக்கேன்.
ரெண்டு கிடக்கு. இதுக்கே பெருசு தான் வரும். ஏன்னா அது கண் இது வந்து முக்காஞ்சி வலை, ரெண்டை முக்காஞ்சி வலை, அதுல பெருசு பெருசு.
ம் ஆ பெரிய விலை. ஆ
அங்க அதை பாருங்க.
எது இல்ல நீ அது கிடக்கட்டுங்க. சின்ன மொண்டு பிடிக்கிறது
மீன் அமோகமாக பிடித்து கொண்டிருக்கிறார்கள். மீன் மீன் எல்லாம் பிடிச்சி இல்லை எல்லா இடத்துலையும் பிடிச்சி கொண்டிருக்கணும் அமோகமாக. இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் ஒரு அண்ணன் பிடிக்கிறார்.
என்ன மச்சான் கேத்தனி போட்டு
இன்றைய தினம் அந்த விலைகளை மீனெல்லாம் கூட பிடிவோடு தான் பிடிச்சி கொண்டிருக்கணும். இதில் வேறுங்க பெரிய மீன் எல்லாம் பிடிச்சி கொண்டிருக்கணும்.
இந்த படம் எடுக்கிறீங்களா?
ஓ இது கொஞ்சம் பெரிய மீன் என்னங்க.
ம் ம்
ம்
சரி கொஞ்சம்
தெளிவு அதுக்கு கூட வருமாக்குமே என்ன தண்ணி
ஆட்கள் குறைவுண்டா கொஞ்சம்
வரும் என்ன? ஆ ஓ
ஜன பேர் கூட கொஞ்சம் இதுதான் நிறைய கொள்ள படுறோம்.
பறந்து வரும்.
ஓ காட்ட
ஓ நல்ல பெரிய மீன் வந்திருக்கேன் அன்னை. இந்த அன்னையெல்லாம் மீன் பேக் ஃபுல்லாக மீன் தான் கிடக்கு. ஆனால் இந்த மீனை காட்டுங்க. அப்போ மீன்
மீனை காட்டுங்க.
காட்டு காட்டு காட்டு.
ஆ
கொட்டி போட்டு பார்க்க போறீங்களா?
ஆ இல்லை இல்லை
அடிக்கிறாருங்க கொட்டி.
ஆ வேணும். விலையில பிடிச்சி கொண்டிருக்கேன் பாருங்க. நீங்களும் வந்தால் இங்கே வாங்கலாம். சுட சுட மீன் இருக்குது.
ஐயாயிரம் ஐயாயிரத்தை கொண்டு வந்து என்ன நாங்கள் அவ்வளோ வியாபாரம் செய்யறோம். இப்போ
சூடு பிடிக்கும் மீன் பிடிக்க பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லா மக்களும் அந்த மீன் பிடியில ஆர்வம் கொண்டு பிடிச்சு கொண்டிருக்கணும். இஞ்சாலெல்லாம் விலையை எறிஞ்சு தான் பிடிக்கணும். ஏன்னாடா இப்போ அந்த நீரோட்டம் ஓடுது, கதவெல்லாம் திறந்திருக்கணும். இப்போ தண்ணி வந்து கொண்டிருக்குதாம். அப்போ விலையை எறிஞ்சு தான் பிடிச்சு கொண்டிருக்கணும். எல்லாம் எல்லாம் மீன் கொண்டு போகிறாங்க.
எனக்கு இங்கிருந்து திண்ட கூடாதுங்க. தெரியல. இப்போ இதில் பீச்சு வந்தால் இல்லை நிற்பேன். நூற்றி ஐம்பது கடை.
எல்லாரும் பிடிச்சு கொண்டிருக்க பாருங்க. நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது தொண்டமனாறு பாலத்திலிருந்து மீனவர்கள் முதல் மீன் பிடிச்ச இடத்தை தான் காட்டியிருக்கிறேன். நாங்கள் முதல் காணொளி விட்ட நாங்கள் இதிலிருந்தான் கூடுதலான மீனவர்கள் மீன் பிடித்து கொண்டிருந்தார்கள். இளைஞர்கள் மற்றும் பெரியவர்கள் எல்லாம் நின்று பிடித்து கொண்டிருந்தவர்கள். இன்றைய தினம் அந்த கடலானது கொஞ்சம் அலைகள் கூடுதலாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அத்தோடு நீங்கள் தொண்டமனாறு பாலத்தை தான் பார்க்குறீங்கள். பாலத்துக்கு அங்கால செல்வச்சன்னதி ஆலயத்துக்கு செல்கின்ற பாதையில் கூடுதலான மீனவர்கள் இளைஞர்கள் எல்லாம் மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அந்த கதவுகள், வான் கதவு எல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறது. அப்போ கூடுதலான மீனவர்கள் அந்த மீன்பிடி போத்தில தான் கூட பிடிச்சு கொண்டிருக்கணும். அந்த காணொலியை உங்களை பா பார்வையிட போறீர்கள். அதில் ரெண்டு கதவு திறந்து கிடக்கு பாருங்க. ரெண்டு மூன்று நாலஞ்சு கதவு திறந்து கிடக்கு. சன்னதி பாலத்து அந்த நாங்கள் கோயில் திருவிழா நடக்க பின் பகுதியால் வரைக அந்த பாலமே இருக்குது. அந்த கதவை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. அது கதவெல்லாம் ஒரு ஒரு நாலஞ்சு ஏழு எட்டு கதவுகள் திறந்து கிடக்கு பாருங்க. அதில் மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க. போய் பார்ப்போம். செல்வச்சன்னதி ஆலயத்திற்கு செல்கின்ற பாதையில் மீனவர்கள் மற்றும் இளைஞர்கள், பெரியவர்கள், வயோதிபர்கள் எல்லாம் இணைந்து மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் கிட்ட போய் கேட்டு பார்ப்போம், எப்படி மீன் பிடிக்கிறது, எப்படி மீன் பிடிச்சிருக்கணுமோன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு அறிந்து கொள்ளுவோம். தொடர்ச்சியாக அந்த காணொலியை சென்று பார்வையிடுவோம் பாருங்கள்.
போத்தில் போத்தில் எறிய போயிடும். சூடு பிடிக்கும் போத்தில் மீன்பிடி முறைகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன முதல் விலை தான் நிறைய, இப்போ போத்தில் தான் நிறைய. ஓ
ஓட்டையால மீன் தள் அந்த மா தள்ளுறது தெரியாது.
ஆ
தெளிவாக இருந்தால் ஓட்டையால மா தள்ளிக்கான் மீன்.
ஆனால் இப்போ விலை விலை எறிஞ்சு பிடிச்சா தான் நல்ல வேணே.
ஆ வே விலை பிடிக்கா.
ஓ இப்போ எத்தனை அங்கே க கதவு திறந்து ஆச்சு என்ன?
ஆ கடலில்
அஞ்சு கதவு திறந்து கிடக்கும், ஆறு கதவு திறந்தா.
ஆறு ஆறு கதவு ஆறு கதவு வந்துடும்.
ஆ
திறந்த மேல அதுதான் திறந்தது.
ஓ இப்போ என்ன தண்ணி கூட வேண்டாம் தானே இப்படி திறக்கிறதோ?
ஓ தண்ணி அங்கே அங்கேருந்து தண்ணி எல்லாம் தானே போடுறோம்.
ஆ ஆ விரத்து தண்ணி.
இதால திறந்து விடுறோம்.
ஆ ஆ சரி சரி சரி.
சகல ஏரியா தண்ணியும் இதால் அந்த திறந்து விட்டா அந்த கடலை தான் போகும்.
ஆ இதால் ஆ சரி சரி என்ன ஓகே ஓகே. இதில் வேறுங்க வேல் பிடிச்ச மீனுகளை காட்டுறாரு அண்ணன். அண்டைக்கும் அதை எடுத்தேன் அந்த கட்டிலேருந்து பிடிச்ச கண்ண பேர் பிடிச்ச பிடிச்செல்லாம் வீடியோ போட்டு நான் கண்ண பேர் பார்த்தேன். இதில் வேறு வேல் பிடிச்ச மீன்கள். ஓ
பெரிய மீன்
ஆ சரி சரி சரியா கூட போ உள்ளே ஓடுங்க. ஆனால் இந்த இந்த போ போத்திலுக்கும் இந்த மீன் தான் கூட எம்பிடுது எனக்கு, வேறு மீன் எம்பிடா என்ன?
இதுதான் உங்களோட போதும். ஆ இல்லை
ஆ அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக அங்கே எவ்வளோ பேர் மீன் பிடிக்க கொண்டு இருக்கணும். இன்றைய கூடுதலான இளைஞர்கள் எல்லாம் மீன் பிடிப்பதில் ஆர்வம் பிடிச்சு கொண்டு இருக்கிறார்கள்.
இளைஞர்கள் மீன் பிடிக்க வந்த காரணம் என்ன தெரியும்? வேலையில் இல்லை, அப்பா வீட்டில் இருந்தும் பொழுது போவதில்லை.
ஆ ஆ பொழுதுபோக்கா
அதானே எல்லாம் வந்தது மீன் பிடிக்க. வேலை ஆ வேலை இல்லை தான் மழை வந்த அப்படியா.
ஆ பிடிக்க வந்த.
அப்போ பொழுதுபோக்காக பிடிக்கிறாள் கரையே
ஆ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் சன்னதி ஆலயத்துக்கு செல்கின்ற பாதையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடத்துல அந்த கூடுதலான இளைஞர்கள் இந்த மழை காரணமாக வேலையிலேயும் அவன் வேலையை போகாமல் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். மா போட்டு தான் பிடிக்கணும்.
முழுக்க போடுது, முழுக்க போடுது.
ஏ என்ன நூலும் போட்டுதோ?
எடுங்க எடுங்க, முழுக்க கூட ஊத்துப்பட்டு போச்சு. மாமா முழுங்க கணக்கு
இங்கே வேற மா கொண்டு வந்திருக்கணும். ஆ அண்ணா மாவை காட்டுங்க வா. மா மா போட்டு பிடிக்கணும் பாருங்க. சரி பாருங்க, இளைஞர்கள் எல்லாம் மீன் பிடிப்பதில் ஆர்வம். மீன் பிடிக்கால மாவில கூட அவன் எல்லாம் அந்த மீன் பிடியால் மாவில கூடுதான் பாருங்க. இப்போ இளைஞர்களை மற்ற பொடிகளை வந்து கொண்டிருக்கிற பாருங்க. அங்கால மீன் பிடிக்க போயின பாருங்க. அப்படியே நாங்கள் தொடர்ச்சி அங்கால அங்காலையும் பிடிக்கணும் பார்ப்போமே. இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா கூட பேர் பிடிக்க வேண்டியிருக்கிறேன். ஆ இங்கே வேலை மீன் பிடிக்க தான் போயினோம். ஏன்னா மீன் பிடிக்கவா? இதில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் எல்லாம் பிடிக்க கொண்டிருக்கிறோம். இல்லை அவங்க அப்படி இவ்வளோ பேர் பிடிக்க கொண்டிருக்கேன் பாருங்க. வயோதிபர்கள் இளைஞர்கள் எல்லாம் பிடிச்சு கொண்டிருக்கிறேன். மாவை போட்டு தான் பிடிக்க கொண்டிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா மாவை பாருங்க, ரெண்டு கரண்டி மாவு போட்டு கலக்கி போட்டு பிடிக்கணும். என்ன மாதிரி என்ன பிடிபடுதோ? ஆ இதில் பார்த்தீங்கன்னா வேல் பிடிச்ச மீன் இல்லை இருக்குது.
காட்டோ
ஓ காட்டுங்க, ஓ காட்டுங்க. இதில் வேறு பிடிச்சிருங்க மீனெல்லாம். ஆ நல்ல பெரிய மீன் பிடி வருது. கீழே கீழே கொட்டுங்க. ஆகும் இவ்வளோ பிடிக்க எத்தனை கிலோ மாவு வேணும்?
எனக்கு ஒன்றரை கிலோ மாப்பிடி.
ஒன்றரை கிலோ. ஆ பாருங்க, ஒன்றரை கிலோ மாவு வேணும்.
சில நேரம் கூட பிடிக்கலாம், சில நேரம் மீன் மீன் குறைவுண்டா
சில சிலர் ஒரு போத்தில் மூன்றும் பேரும் என்ன, சில நேரம் ரெண்டும் பேரும் மூன்றும் பேரும்.
மூன்று ரெண்டு பெருசும் பெரும், நல்லா பெருசும் பெரும்.
ஆனால் அந்த மீன் தான் கூட பிடிபடும் என்ன, இந்த ஒதுக்குள்ளே போத்திலுக்க போகிறது.
ஓ இதான் பிடிக்கும். ஓ இது நான் ஒரு ஒரு தூண்டில் பிடிச்சது.
ஆ தூண்டில போட்டீங்க. ஆ சரி சரி சரி. இப்படி இப்படி ஒரு ஆள் பிடிச்சிருக்கிறார். அப்படி அப்படி எல்லாரும் இங்கே பிடிச்சிட்டு இருக்கிறோம் பாருங்கள். சூடு பிடிக்கும் இந்த போத்தில் மீன்பிடி முறைகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் பார்த்தீங்கன்னா பிடிச்ச கொண்டிருக்கிற மீன்கள். இன்றைய தினம் அந்த கதவெல்லாம் திறந்திருக்கணும். கதவை திறந்த உடனே கூட மீன்கள் எல்லாம் பிடிபடுதான். பிடிச்ச கொண்டிருக்கிறேன் பாருங்க. பார்த்ததோ இவ்வளோ பேர் பிடிச்ச கொண்டிருக்கணுமெண்டு. என்ன மாதிரி என்ன பிடிபடுதோ மீன்? ஆ பிடிச்சிருக்கிறீங்க. ஆ எல்லா சொப்பையும் மேக்கில் இருக்குது மீன்கள் பாருங்க. மா போட்டு பிடிக்கணுமே. அப்படின்ட்டு எத்தனை கிலோ மாவு வாங்கினீங்க? மூன்று கிலோ. ஆ மூன்று கிலோ மாவு வாங்கி இங்கே பிடிச்சிருக்கிற பாருங்க. பெரிய மீன் தான் நிற்கிது.
நீங்கள் என்ன விற்கிறதுக்கோ இல்லை வீட்டு தேவைக்கோ? விற்கிறது. ஆ
ரெண்டு வீட்டே கறிக்கு.
ஆ கறிக்கு எடுக்கிறது. ஆனால் அந்த தண்ணி இப்போ ஓர நீ தண்ணி ஓடுது இல்லை, ஓட பிடி விடுமோ?
யார் திறந்து விடுவோம்.
ஆ அதான் பிடி பிடிபடுது, பிரச்சனை இல்லை.
ம் வா, மீன் முடியாது.
பிடிபடுதோ? ஆ போத்தில எறியின பாருங்க. இங்கே மாவுகள் முதல் விலையும் ஆக்களும் தான் நிற்பினா இப்போ மாவும் தூண்டிலோட நிற்கணும் எல்லாரும் பாருங்க. பிடிச்சு கொண்டு இருக்கணும். இஞ்சால இளைஞர்கள் எல்லாம் முன்மரமாக மீன் பிடியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி நிறைச்சிக்கு நிற்கணும் பாருங்க, மீன் பிடிச்ச கொண்டிருக்கணும். அப்படி எவ்வளோ கன பேருண்டை மீன் பிடிச்ச கொண்டிருக்கணும். அப்படி கட்டு ஃபுல்லாக எல்லாரும் இளைஞர்கள்லாம் கூடுதலாக மீன் பிடியிலே ஆர்வம் கொண்டு பிடிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. இன்றைய தினம் பார்வையிடுவார்கள், நாளைய தினம் தொழில் மீன் பிடிக்க வரினமா தொழில் போத்திலோட. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அன்னைக்கு மீன் பிடி பட்டிருக்கு பார்ப்போமே. பாப்போம் அண்ணே, பெரிய மீன் தான் அம்பிட்டு இருக்கேன். பெரிய மீன் பாருங்க, இவர் பிடிச்சிருக்கிற பெரிய மீன் உண்டு. பெரிய மீன் தான் பிடி பட்டிருக்கு. பேக்கில் போட போகிற பாருங்க, நல்ல பெரிய மீன் தான் பிடி பட்டி இருக்குது. மா போட்டு பிடி பாருங்க, பிடிச்ச வேண்டியிருக்கேன் பாருங்க. எப்படி மா போட்டு பாருங்க. ஆ போட்டுட்டு இப்படி கலக்கி விடுவானோ மேலே. கலக்கினா அந்த தண்ணி இது வெளியில் போகாதோ,
வெளியில போ, அதுக்கு போய் அது கீழே தான்
தாண்டிடும்.
போற அந்த வெளியில இந்த ஓட்டைகளுக்குனால வெளியில போற வாசத்துக்கு தான் அது வந்து அப்படியே உள்ளுக்க போவேன்.
ஆ ஆ ரைட்.
ஒரு காலை கொஞ்சம் இருக்கும். இந்த எடுக்கிறீங்களா?
ஓ அடுங்க அறிங்க. ஆ ரைட். பார்த்தா அண்ணன் ஒரு ஆள் ஒரு மீன் பிடிச்சவர் பிடிக்க கொண்டிருக்கணும் பார்ப்போமே. என்ன பேர் பிடிக்க கொண்டிருக்கணும் பாருங்க. இஞ்சால ஒரு அண்ணன் எறிகிற பார்ப்போம். இல்லாமல் எல்லாரும் எறிதான். முதல் விலையை தான் எறிகிற, இப்போ போத்தில் தான் எறியினோம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் ஒரு ஆள் மீன் பிடிச்சிருக்கிற பார்ப்போமே. பெரிய மீன் ஒன்று இருக்கு, உயிரோட பிடிச்சிருக்கிறார். நல்ல பெரிய மீன்.
இல்ல பெரிய மீனாப்பா கறிகாச்சினா ஒரு அளவு.
போத்தில விட வெளியில் வருது தானே, பெரிய துடி துடிக்கிறார்.
ஐயோ மீனை தூக்கி காட்டு.
பாருங்க, இந்த அண்ணா தான் பிடிச்சிருக்கிறார்.
கீழே கொட்டு, கீழே கொட்டு, கீழே கொட்டு, கீழே கொட்டு, கீழே கொட்டு. வெளியே வெளியே வாங்கிடுமா? நீ ஆ உங்களை
இல்ல இல்ல இல்ல, அந்த இதுல மடிப்புல இது மாட்டுதா?
ஆ ரைட். மொத்தம் ஒரு ஒரு கிலோவா போட்டு ஒரு
ஒரே கிழங்கு.
பெரிய மீன் பிடிச்சிருக்க. இந்த அண்ணா பிடிக்க பெரிய மீன் பாருங்க எறிகிறார். இளைஞர்கள் தூண்டில்ல மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். புழுவை குத்தி பிடிச்சு கொண்டிருக்கணும். எப்படி பிடிக்கணும், எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கா. கிட்ட போய் பார்ப்போம். வாங்கோ. இதில் பார்த்தீங்கன்னா தூண்டில்ல மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும் பொடிகள் எல்லாம். அவ்வளோ தூண்டிலாம் பிடிக்காது. ஆ ஆ இதில் ஒரு பாம்பு. ரைட்.
யார் பங்காளியெல்லாம் நல்ல மொழி. அப்புறம் இன்றைக்கு இன்னும் இது இங்கே வேற இல்லையா?
போட்டு விட மாட்டாங்க. நாங்க கொண்டு நினைக்கிறேன் அளவளவா.